இது வெறும் ஐம்பத்து இரண்டு லட்சம் பற்றிய விஷயம் மட்டுமில்லை. இது வெறும் பீகாரை பற்றிய விஷயமும் இல்லை. மகாராஷ்டிராவில் இவர்கள் மோசடி செய்தார்கள். நாம் தேர்தல் ஆணையத்திடம் கேள்வி கேட்டோம், வாட்டர் லிஸ்ட் காண்பியுங்கள் என்று. இவர்கள் வாட்டர் லிஸ்ட் காண்பிக்கவில்லை. நாம் சொன்னோம், வீடியோகிராஃபி காண்பியுங்கள். ஆனால் வீடியோகிராஃபி தொடர்பான விதிமுறைகள் மாறிவிட்டன. மகாராஷ்டிராவில் ஒரு கோடி புதிய ஓட்டர்கள் வந்திருந்தனர். ஆனால் இவர்கள் தேர்தலை திருடிவிட்டார்கள். கர்நாடகத்தில் நாங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்தோம். அங்கு பெரிய அளவில் தேர்தல் மோசடியை நாங்கள் பிடித்தோம். நான் நீங்கள் பார்ப்பதற்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் காண்பிக்கிறேன், தேர்தல் ஆணையத்துக்கும் காண்பிக்கிறேன். சரியா? பிளாக் அண்ட் ஒயிட்டில் எப்படி மோசடி செய்கிறார்கள், எங்கே செய்கிறார்கள், எதை கொண்டு செய்கிறார்கள்? கர்நாடகத்தில் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஆதாரம் எங்கள் கையில் இருக்கிறது. சரியா? Black and white. இப்போதே இவர்கள் பயந்து விட்டார்கள். இவர்கள் என்ன விளையாட்டு விளையாடுகிறார்கள் என்பது எங்களுக்கு புரிந்துவிட்டது. ஒரு நிமிடம். ஆம், இது லோக்சபா தேர்தலின் விஷயம். ஒரு தொகுதியிலிருந்து நாங்கள் தகவல் பெற்றோம். அங்கே நாங்கள் ஆழமாக ஆய்வு செய்தோம். பிரச்சனை என்னவென்றால், இவர்கள் ஓட்டர் லிஸ்டை காகிதத்தில் தருகிறார்கள். அந்த காகித ஓட்டர் லிஸ்டை நன்கு அலச முடியாது. அதனால் ஒரு தொகுதியின் முழு ஓட்டர் லிஸ்டையும் எடுத்து அதை டிஜிட்டல் வடிவமாக மாற்றினோம். அது ஆறு மாதங்கள் எடுத்தது. ஆனாலும் முழு கணக்கையும் இவர்கள் எப்படி செய்கிறார்கள், யார் வாக்களிக்கிறார்கள், வாக்களிப்பு எங்கு நடக்கிறது, புதிய ஓட்டர்கள் எப்படி தோன்றுகிறார்கள், அனைத்தையும் எங்களுக்கு தெரிந்துவிட்டது. இப்போது இவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். சரி, இப்போது இவர்கள் பீகாரில் முழுக்க புதிய முறையில் செய்கிறார்கள். ஓட்டர்களை நீக்குகிறார்கள். புதிய முறையில் ஓட்டர் லிஸ்டை உருவாக்குகிறார்கள். இந்தியாவிலே தேர்தல் திருடப்படுகிறது என்பது உண்மை. இதுதான் ரியாலிட்டி. நன்றி.